யாழ்ப்பாணம் கரவெட்டி அத்துளு அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Ipswich வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவி சின்னராசா அவர்கள் 27/4/2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் ராமலிங்கம் பத்தினி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், முருகேசு வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், சின்னராசா அவர்களின் பாசமிகு மனைவியும், சரிதா, ரேணு ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நரசிம்மன், பிரதீபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிவா, நேசா, காந்தன் ஆகியோரது அன்பு சகோதரியும், அபி, துர்கா, அரவிந்த், சுவேதா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 20/5/2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி தொடக்கம் 5 மணி வரையும் Ipswich Cemeteries and Crematorium UK என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் ரேணு 447360149758, மகள் சரிதா 447861894673.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.